வணக்கம் ஐயா, திருச்சிற்றம்பலம் ஐயா. என் பெயர் வித்ய துர்கா ஜெகன். எனக்கு 8 வயது. நான் மலேசியாலே வசிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணின் ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமான் புறம் மேவிய பெம்மான் இவனன்றே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிந்துன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ்கடந்ததோர் உணர்வே தெரிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பல அடரங்காகே வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. மண்ணுகத்தில்லை வளர்க்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து பூவணி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா.